Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா வசிஷ்ட நதிங்க. சேலம் மாவட்டம் Belur கருமந்துறை மெயின் ரோடுங்க. Belur அருகில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், தார் சாலைங்க. தார் சாலை முகப்புலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாருங்கள் தோட்டத்துக்குள்ளே நம்ம உள்ளே போந்துடலாம். பாதை வசதி ஒன்றும் பிரச்சனை இல்லை, தார் ரோடு ஒட்டியே அமைஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சுற்றிலுமே நீரோடை இருக்குது. அதாவது இந்த தோட்டத்துக்கும் தெற்கு பக்கம் பெரிய வாய்க்கால் இருக்குது, வசிஷ்ட நதி இருக்குது. அது மாதிரி வடக்கு பக்கம் பார்த்திங்கனாக்கா நீர் செல்லக்கூடிய வாய்க்கால் இருக்குது. பாருங்கள், இது தார் சாலைங்க. தார் சாலையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே நம்ம தோட்டத்துக்குள்ளார ரீச் ஆகிடலாம். இது வந்து சேலம் மாவட்டம் Belur அருகில் அமைஞ்சிருக்குங்க. Belur லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த தோட்டத்துக்கு ரீச் ஆகிடலாம். அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணல் தார மண்ணுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா தென்னந்தோப்புங்க. இது அருமையான பூமி. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் கிட்ட பட்டா நிலம். தரிசு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு முப்பது சென்ட் வரலாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒன்று அறுபது வரும். பாருங்கள், எல்லாமே தோப்பு. அது மாதிரி தண்ணீர் வந்து பார்த்திங்கனாக்கா வற்றாத தண்ணீருங்க. சூப்பரான தண்ணீர் வசதி சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெரிய வாய்க்கால் ஒட்டி அமைஞ்சிருக்கிறதுனால சைடில் ஆல்ரெடி இப்போ வாய்க்காலில் தண்ணி இருக்குது ஆற்றுல. அதனால் தண்ணீர் ப்ராப்ளம் இருக்காது. செம்மண் கலந்த மணல் தார பூமிங்க. அருமையான இடம். தனி கிணறு, இலவச மின்சார வசதிங்க எல்லாமே இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கனாக்கா இதில் வந்து கொஞ்சம் வாழை மரங்கள் சில கொஞ்சம் வச்சுருக்காங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தென்னந்தோப்புங்க. அருமையாக இருக்கும். அது மாதிரி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைத்து வியூவர்ஸும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு செய்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே வாங்கிக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. அது மாதிரி நம்மகிட்ட நிறைய தோட்டங்கள், வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே இருக்குது. நம்ம வீடியோ பார்த்துட்டிங்கன்னா பார்த்துட்டு டைரெக்டாக என்னை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக அழைச்சிட்டு போய் இடத்த காட்டுறோம். நேரடி ஓனர்கிட்டயே இருக்குது. அருமையான தோப்புங்க. ரோடு பாயிண்ட்டுக்கு பிரச்சனை இல்லை. நல்ல இடம், வாங்கி பயன்படுத்திக்கோங்க.
மற்றபடி இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அது மாதிரி ஒரு ஒரு வீடியோவும் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க. அதில் தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கிளியராக கொடுத்துருப்போம். சப்போஸ் சேல் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா சோல்ட் அவுட் கொடுத்துருப்போம். அந்த லேண்டை கேட்க வேண்டாம். சோல்ட் அவுட் கொடுக்கல அப்படின்னாக்கா காண்டாக்ட் பண்ணுங்கள். தற்போது இருந்ததுனாக்கா அதே அந்த தோட்டமும் பார்க்கலாங்க. அது மாதிரி நம்மகிட்ட குறைந்த விலையில் நிறைய இடங்கள் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறப்பாக பார்த்து அழகாக அமைச்சு கொடுத்துர்லாங்க. என்ன பட்ஜெட்டில் வேணாலும் நம்மகிட்ட இருக்குது. அந்தந்த ஏரியாவுக்கு உண்டான ரேட்டு கொடுத்து வாங்க தயார்னாக்கா அழகாக உங்களுக்கு சூப்பராக அமைச்சு கொடுத்துடலாம். பாருங்கள், தென்னை மரம்லாம் உள்ள காப்பு நல்லாவே இருக்குது. மேற்கொண்டு நல்லா பராமரிப்பு செய்தோம்னா அருமையாக இருக்கும். நல்ல தோட்டம், சுற்றிலும் வாங்கி அழகாக ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சுட்டு நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இதில் எதுவும் கிடையாது. ஒன்று ஒன்று கட்டிட்டோம்னா போனால் வந்தால் கூட தங்கிக்கலாங்க. நல்ல தோட்டம். அது மாதிரி நம்மகிட்ட வீடுகள் இருக்குது, வீட்டு மனைகள் இருக்குது. அது மாதிரி ஃப்ளாட்டு போடக்கூடிய லேண்டுகள் நிறையா வச்சுருக்கோம். உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் என்ன வேணும் அப்படின்னாலும் பாக்குத்தோப்புகள் நிறையா இருக்குது கைவசம். இப்போது தென்னந்தோப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தனி கிணறு, இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், தண்ணீர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்கள், நல்லா மினரல் வாட்டர் மாதிரி இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். அருமையான பூமி. மற்றபடி சில பையர்ஸ் என்ன பண்ணுறீங்கனாக்கா, நாங்கள் இந்த ஏரியாவில் தான் இருக்கோம், நீங்கள் உடனே வாங்க அப்படின்னாக்கா நாங்கள் வர இயலாது. ஏன்னா நாம்பளும் அடிக்கடி வெளியில் போயிட்டு வந்துட்டுருப்போம். அதனால் நீங்கள் வந்து எங்ககிட்ட கன்ஃபார்மாக மொதல் நாளே காண்டாக்ட் பண்ணி ஈவினிங்கு கன்ஃபார்ம் பண்ணி புக்கிங் பண்ணிக்குவாங்க. நாளைக்கு இந்த டயத்தில் வரோம்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் வந்து நேரடியாக உங்களுக்கு அழைச்சிட்டு கொண்டு காட்டுவோம். அதை விட்டுட்டு நாங்கள் ஆல்ரெடி இங்கே வந்துட்டோம் வாங்கினா வர இயலாது. அதனால் தயவுசெய்து முன்னாடியே ஃபோன் பண்ணிவிடுங்க. ஏன்னா இன்றைக்கி கூட அந்த மாதிரி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணார், அதனால தான் சொல்கிறோம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.